சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வாரம் செத்துப்போன மிருகங்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்குற நன்மைகளை தெரிந்து கொள்கிறோம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 23வது வசனம். இப்பொழுது 2 காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும். ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவார்கள். நான் மற்ற காளை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். அப்போ அக்னியை இறக்குகிற தேவனே உண்மையான தேவன் அப்படின்னு எலியா சொல்லுகிறார். நம்ம போன வாரம் காளைகளை குறித்து பார்த்தோம். ஒரே மந்தையில் இருக்கிற 2 காளைகள் வேறு வேறு பர்பஸ்க்கு பயன்படுத்தப்படுது. நாம் இந்த காளையாக இருக்க போறோம்னு. இந்த வாரம் நம்ம அதை நன்மையான காரியத்தில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரே மந்தையில் இருக்கிற 2 காளைகள், ஆனால் 2 காளைகளில் ஒரு காளை துன்மார்க்கன் கையிலும் ஒரு காளை நன்மையான தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு வெளிச்சம் உண்டாக்கவும் பயன்படுத்தப்படுது. இந்த காளைகள் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கறது என்னன்னா, இதுதான் கிருபை. நாம ஏன் ரட்சிக்கப்பட்டோம்? நம்ம குடும்பத்துல ஏன் மற்றவங்களுக்கு இன்னும் ரட்சிப்பு ஏற்படலை? நம்ம உலகத்துல எவ்வளவோ ஞானமிக்க, செல்வமிக்க, ஆற்றல் மிக்கவங்கெல்லாம் இருக்கும்போது அற்பமான, ஒன்றுமில்லாத, பெயர் கூட வெளியே தெரியாத சிறுமையானவர்களை தேவன் தன்னுடைய பிள்ளைகளாக தேர்ந்து கொள்ளுகிறாரு. இது எப்படி அப்படின்னா, இதுக்கு பேர் தான் கிருபை. அந்த 2 காளைகளுமே ஒருவேளை ஒரே நபருடைய மந்தையில இருக்கிற காளைகளாக இருக்கலாம், இல்லை அங்க இருக்கிற வயல்வெளிகள்ல மேய்ந்து கொண்டு இருந்த காளையாக இருக்கலாம். ஒரு காளை தெரிந்து கொள்ளப்படுது, ஒரு காளை வேறொரு காரியத்திற்கு, அதாவது அந்த பாகால் தான் உண்மையான தெய்வம்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு காளையே தேர்ந்து கொள்ளப்படுகிறது. நம்ம ஈசாக்குடைய பிள்ளைகள் 2 பேர், யாக்கோபு 1, ஏசா 1. யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அப்போ ஏன் ஏசாவை வெறுக்கிறார்னா, அந்த ஏசாவுடைய பின் நாட்களை குறித்து தேவன் முன்னமே அறிந்திருந்தார். கர்த்தருக்கு தெரியும் இல்லையா, காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நம்மளுக்கு இனி வரப்போகிற 2000 வருஷத்துக்கு பின்பாக வரப்போகிற காரியத்தை குறித்து தேவன் வெளிப்படுத்தல் விசேஷத்துல எழுதி வைத்திருக்கிறாரு. ஒரு 30-40 வருஷம் கழிச்சு ஏசாவுடைய குணம் எப்படி இருக்கும், யாக்கோபுடைய குணம் எப்படி இருக்கும்னு தேவனுக்கு தெரியாதா? அதனால தான் தேவன் யாக்கோபை சிநேகித்தார், ஏசாவை வெறுத்தார். அது போலதான் நம்ம வீட்டிலேயே பாருங்களேன், எத்தனையோ பேர் என்ன ரட்சிக்கப்படாமல் இருக்கும்போது நம்ம ரட்சிக்கப்படுறதன் நோக்கம் என்னன்னா, நம்ம நல்லவங்க, ரொம்ப தாழ்மையானவங்க, கீழ்ப்படிதவங்கிறதுக்காக இல்லை. இதுதான் தேவ கிருபை. இந்த சிறுமையானவனை நான் எனக்காக தேர்ந்தெடுத்து இந்த பலவீனனுக்கு என் பலத்தை கொடுத்து நான் என்ன செய்ய போறேன், இந்த பலவீனன் மூலமாக கர்த்தர் யார் என்பதை நம்ம குடும்பத்துல இருக்கிறவருக்கு காட்டணும்னு தான் பலவீனமான நம்மை தேவன் தேர்ந்தெடுக்கிறார். அந்த காளை பிறக்கும் போது அந்த காளைக்கு இப்படிப்பட்ட ஒரு அழைப்பு இருக்குன்னே தேவன் அந்த காளைக்கு தெரிஞ்சிருக்காது பாருங்களேன்.
மிருகங்களுக்கு கூட அழைப்பு இருக்குங்கிறத இந்த காரியத்துலலாம் நம்ம வந்து நல்லா பார்க்க முடிகிறது. ஒரு மிருகம் கொல்லப்பட்டது வீணா போச்சு. ஆனா ஒரு மிருகம் கொல்லப்பட்டது அத்தனை பெரிய மகிமையாக முழு இஸ்ரவேலுக்கும் ஒரு பெரிய உண்மையை தெரிஞ்சு கொள்கிறதற்கு ஏதுவாக இருந்தது. நம்மளுடைய ரட்சிப்பின் நோக்கமே அதுதான். நம்ம வந்து நம்ம ரட்சிப்பை சில நேரம் நம்ம வந்து வேல்யூ பண்றதே இல்லை. ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம எபேசு சபையின் போல ரொம்ப கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறோம். ஆனா காலப்போக்குல நம்ம ஆதி அன்பை இழந்தவர்களாக காணப்படுகிறோம். ஆனா இந்த ரட்சிப்புக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அந்த காளை ஒருவேளை வெட்டப்பட்ட அன்றே அந்த காளையோடைய அழைப்பு வந்து நிறைவேறினது. வானத்திலிருந்து அக்னி வந்து அந்த காளையை பட்சித்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உண்மையான தேவன் யெகோவா அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்டாங்க. ஒருவேளை நம்ம ரட்சிப்பின் நோக்கம் ஒரே நாள்ல நம்ம வாழ்க்கையில நடக்காம இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு நம்மளுடைய அழைப்பின் மேன்மை தெரியல. ஒருவேளை நம்ம மூலமாகத்தான் நம்ம முழு சந்ததியவே, ஆபிரகாமுக்கு எப்படி முழு சந்ததிக்கே தகப்பனாக தேவன் வைத்திருந்தாரோ அதே போல நம்ம மூலமாகத்தான் நம்ம முழு சந்ததியை ரட்சிக்கப்படணும்னு தேவன் வைத்திருக்கலாம். ஆனா நம்ம அதை அறியாம, பாரு என்னை வெட்டினது மட்டும் இல்லாம என் மேல தண்ணி வேற ஊத்துறாங்க, அங்க தண்ணியே ஊத்தல ஆனாலும் அக்னி வரல, பாரு என் மேல தண்ணி வேற ஊத்துறாங்க, எங்க அக்னி வந்து என்னை பட்சித்து என்னை வந்து ஏற்றுக்கொள்ள போறாரு கர்த்தர் அப்படின்னு நாமளே நம்மளை நிறைய நேரம் தாழ்வு மனப்பான்மை, கில்ட்டி ஃபீலிங் இதுக்குள்ளெல்லாம் போய் நாமளே நம்மளை வந்து குறை சொல்லிக்கிறோம். இதனால தான் நம்மளால இன்னும் கர்த்தருக்கு உகந்த பாத்திரமாக எடுத்து பயன்படுத்தப்படவே முடியறதில்ல. நம்ம இன்னைக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தாவே, என்னை எதுக்கு ரட்சித்தீங்க, என்னை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா நம்மளுக்கே தெரியும் நம்ம வந்து அவ்வளோ ஒர்த்ஃபுல்லான பர்சனே இல்லைன்னு. ஆனாலும் கர்த்தர் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கிறாரே, எதுக்குப்பா தேர்ந்தெடுத்தீங்க? அந்த நோக்கம் நிறைவேற என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு நம்மளை தாழ்த்தி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கணும். ஏசாயா 48:18 பார்த்தீங்கன்னா, 17 இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மேய்ப்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்போ புரோஜனமாய் இருக்க வேண்டியதை கர்த்தர் போதித்தார் மட்டும்தான், அந்த வழியில நம்ம நடக்கும்போது தான் நாம் அநேகருக்கு புரோஜனமாக இருக்க முடியும். அப்போ நம்ம இன்னைக்கு நம்மளை கர்த்தர் பக்கம் திரும்புவோம். ஒருவேளை நம்மளால் இன்னும் நம்ம குடும்ப உறுப்பினர்களை ரட்சிப்புக்கு நேராகவோ, நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் நான் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற வருத்தம் நம்மளுக்குள்ளே இருக்குமானால், அப்போ நான் புரோஜனமாக இருக்க வேண்டிய வழி எனக்கு காட்டுங்க. நான் ரட்சித்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நான் புரோஜனமாக இருக்கணும்னு தான் என்னை ரட்சித்தீங்க. நான் எங்கேயாவது வழி விலகி இருந்தேன்னா என்னை புரோஜனமாக மாற்றுங்க. அன்று முழு இஸ்ரவேலை ரட்சிக்க ஒரு எலியாவுக்கு ஒரு காளை, ஒரு செத்த காளை தேவைப்பட்டது போல, நீங்க தான் கர்த்தர் என்பதை என் முழு குடும்பத்துக்கும் நிரூபிக்க என்னை நான் அந்த காளையை போல பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம் மூலமாக பெரிய காரியங்களை கர்த்தர் நம் குடும்பங்களிலும் நம் சமூகத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கொண்டு வருவார். நம்ம ஒப்பு கொடுப்போம், கர்த்தர் மகிமைப்படுவார். God bless you.